2006ஆம் ஆண்டு செல்வராகவன் இயக்கத்தில் தியேட்டரில் வெளியான திரைப்படம் தான் புதுப்பேட்டை. காதல் கோட்டை, 7G rainbow colony என காதல் படங்களை கொடுத்து ரசிகர்களை காதல் ரசத்தில் மூழ்கடித்த செல்வராகவன் முதல் முதலாக இறங்கி எடுத்த கேங்ஸ்டர் திரைப்படம் புதுப்பேட்டை. இதில் தனுஷ், சோனியா அகர்வால், ஸ்னேகா, அழகம் பெருமாள், பாலா சிங், பசி சத்யா ஆகியோர் முக்கிய ரோலில் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் இன்று வரை இலசுகள் கேட்டு ஆட்டம் போடும் பாடலாகவே உள்ளது. இந்த படம் வெளியாவதற்கு முன்பு தனுஷ் கேங்ஸ்டரா ரவுடியா நடிப்பதற்கும் ஒரு தகுதி வேண்டாமா, இவன் பெரிய ரவுடின்னு சொன்னா யாரு ஏத்துப்பாங்க என பல விதமான விமர்சனங்கள் வந்தன. ஆனால் படம் வெளியான பிறகு தனுஷ் தன்னுடைய கதாபாத்திரத்தில் அசாத்தியமான நடிப்பை வெளிப்படுத்தி இலக்காரமாக பேசியவர்களுக்கு தனது நடிப்பின் மூலம் சரியான பதிலடி கொடுத்திருந்தார். அப்பா கொன்றுவிட போகிறாரே என்ற பயத்தில் இரவு முழுக்க தூங்காமல் இருக்கும் காட்சியும், தொண்டையில் ஆபரேஷன் தொண்டையில் ஆபரேஷன் என கண்ணை பெரிதாக்கி நடித்த காட்சியை பார்த்தவர்கள் வாயடித்து போனார்கள். அதே போல விலை மாதுவாக ஸ்னேகா கிருஷ்ணவேணி ரோலில் நடித்திருந்தார். அவருக்காக அன்புவை எதிர்த்து சண்டை போட்ட சீன், நண்பனின் தங்கை செல்வியை பார்த்ததும் அனுமதி இல்லாமல் தாலி கட்டியது, பின் அண்ணனை கொலை செய்து விடுவேன் என செல்வியுடன் உடலுறவு வைத்துக் கொள்வது எனும் ஒவ்வொரு காட்சியிலும் தனுஷ் கொக்கி குமாராகவே வாழ்ந்திருப்பார். புதுப்பேட்டை படத்திற்கு பிறகு எத்தனையோ கேங்ஸ்டர் திரைப்படத்தில் தனுஷ் நடித்திருந்தாலும் இந்த படம் போல எந்த திரைப்படமும் மனதில் நிற்கவில்லை. இப்போதும் கூட புதுப்பேட்டை ரசிகர்கள் பலர் புதுப்பேட்டை இரண்டாம் பாகம் எப்போது வரும் என அவ்வப்போது கேட்டு வருகின்றனர். இந்நிலையில் தனுஷின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுப்பேட்டை திரைப்படம் 4K தொழில்நுட்பத்தில் மேம்படுத்தப்பட்டு மீண்டும் திரைக்கு வர உள்ளது. இப்படத்தினை லட்சுமி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. இப்படத்தின் ஒளிப்பதிவாளராக அரவிந்த் கிருஷ்ணா பணியாற்றினார். விஜய் சூர்யா பிலிம்ஸ் நிறுவனம் இந்த படத்தை ஜூலை 26ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் வெளியிடுகிறது. மேம்படுத்தப்பட்ட காட்சி மற்றும் ஒளி தரத்துடன் புதுப்பேட்டை படத்தை திரையில் பார்ப்பதற்கு ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். மீண்டும் திரைக்கு வருவதன் மூலம் பழைய ரசிகர்கள் மற்றும் புதிய தலைமுறையினர் இந்த திரைப்படத்தை திரையில் பார்த்து ரசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.